என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி இப்பொழுது ஒரு அரசியல்வாதியாக பார்த்தால் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக திமுகவில் இரண்டாம் கட்ட தலைவர்களில் மிக முக்கியமானவர் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி நம்பிதான் திமுகவினுடைய அரசியலே இப்பொழுது இயங்குது. காரணம் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி கிட்ட இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டா வெட்டிட்டு வாப்பா செந்தில் பாலாஜின்னு சொன்னா கட்டி காலடியில கொண்டு வந்து போட்டுருவாராம் மு க ஸ்டாலின் காலடியில. அந்த அளவிற்கு தன்னுடைய தொழில் மேலையும் தன்னுடைய தலைவர் மீதும் மிகப்பெரிய பற்று கொண்டவராக இவர்கள் கோபாலபுரத்தின் கொத்தடிமையாக பணி செய்கிறார். எத்தனையோ கொத்தடிமைகளை இதுவரை கோபாலபுரம் சந்தித்திருக்கிறது. ஆனால் அத்தனை கொத்தடிமைகளையும் எடுத்து தின்ற ஒரு கொத்தடிமை யார் அப்படின்னு பார்த்தா செந்தில் பாலாஜி. அந்த அளவிற்கு கோபாலபுரத்திற்கு மிகப்பெரிய விசுவாசியாக செயல்படுகிறார் செந்தில் பாலாஜி. இப்படிப்பட்ட செந்தில் பாலாஜியை ஸ்டாலின் அவர்கள் விட்டு கொடுத்துருவாரா? ம்? செந்தில் பாலாஜியை ஸ்டாலின் அவர்கள் ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொங்கு மண்டலத்தில் இருந்து ஒரே தொகுதி கை நழுவி போனாலும் செந்தில் பாலாஜி இந்த கோபாலபுரத்தை வாசப்படியை மிதிக்க முடியாது. செந்தில் பாலாஜி இந்த கோபாலபுரத்தை வாசப்படியை மிதிக்க முடியாது. துரத்தி துரத்தி அடிப்போம் நாங்க அப்படின்னு செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்தது மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜி மிகப்பெரிய அளவுல சோசியல் மீடியாக்கள்ல விளம்பரம் செய்கிற அளவுக்கு செந்தில் பாலாஜிக்காக களம் இறங்கி இருக்கிறது திமுகவினுடைய ஐடி விங். உண்மைதாங்க. என்ன சண்முகம் அப்படி பேசிட்டு திடீர்னு இப்படி பேசுறீ அப்படின்னு நினைக்காதீங்க. கோபாலபுரம் வந்துட்டு செந்தில் பாலாஜியை மிகப்பெரிய அளவில் தூக்கி வைத்து கொண்டாடுது. அதுக்கு மிக முக்கிய காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளையும் வெற்றி பெற்று ஸ்டாலினுடைய காலடியில் கொண்டு போய் செந்தில் பாலாஜி வைத்தார். நீங்க என்கிட்ட கொடுத்த பொறுப்பை நான் வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிட்டேன். இனிமேலாவது என்னை நம்புங்க. நான் எப்பொழுதுமே என்னை நம்பியவர்களுக்கு ஒரு நல்ல விசுவாசியா இருப்பேன். என்னை இப்பொழுதாவது நம்புங்க. ஏனென்றால் ஜெயலலிதா கிட்ட நான் இருந்த வரைக்கும் அப்படிதான் இருந்தேன். இனி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பா நீங்க காலில் போடுற மாதிரி நான் இருப்பேன் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை முதலமைச்சருக்கு கொடுத்து செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய விசுவாசியாக, அது மின்சாரத்துறையா இருந்தாலும் டாஸ்மார்க் துறையா இருந்தாலும் வருகின்ற பங்குல சரியான பங்கை கணக்கிட்டு அவர் கேட்பதற்கு முன்பாகவே வர்ற லாபத்துல அவர் கேட்பதற்கு முன்பாகவே வாங்கின பத்து ரூபாயில அஞ்சு ரூபாயை கேட்பதற்கு முன்பாகவே கணக்கை கொண்டு போய் கோபாலபுரத்தில் மாத மாதம் தவறாமல் ஒப்படைத்தவர் செந்தில் பாலாஜி. அதனாலதான் அவர் ஜெயில பதினான்கு மாதம் உள்ள இருந்து வெளியே வந்த உடனே அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவியை கொடுத்து அழகு பார்த்தார் ஸ்டாலின். அப்படிப்பட்ட பெருமகன்தான் செந்தில் பாலாஜி. அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொங்கு மண்டலத்தை கண்டிப்பாக நாம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை செந்தில் பாலாஜிக்கு இல்லை. அதுக்கு காரணம் சமீபத்தில் திமுக எடுத்த ஒரு கருத்து கணிப்பு. திமுகவுடைய பெண் நிறுவனம் ஒரு கருத்து கணிப்பை எடுத்தாங்க. கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடந்த விஜயனுடைய பரப்புரைக்கு பிறகு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தார்கள் இல்லையா? அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்புக்கு பிறகு திமுகவினுடைய பெண் நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பு, அந்த கருத்து கணிப்பு திமுகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அந்த கருத்து கணிப்புல திமுக மூன்றாவது இடத்திற்குத்தான் வரும் என்ற அந்த தகவல் அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. தமிழ்நாட்டில் நம்ம ஆளும் கட்சியா இல்லைனாலும் எதிர்கட்சியா வருவோம் அப்படின்னு தான் ஒரு ஆளும் கட்சி எண்ணம். இந்த முறை நம்ம ஆளும் கட்சியா இருக்கோம், அடுத்த முறை நாம தோல்வியுற்றாலும் எதிர்கட்சியா நம்ம தான் வரப்போறோம். அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நம்ம எதிர்கட்சியா இருந்தோம்னா அதற்கு அடுத்த ஐந்து ஆண்டு மீண்டும் நம்ம ஆளும் கட்சியா வந்துருவோம். இதுதான் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக கடந்த முப்பத்தி ஐந்து நாற்பது ஆண்டுகளாக மாறி மாறி இவர்கள் செய்த ஆட்சி ஊழல் எல்லாமே. ஆனா இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவர்கள் எடுத்த கருத்து கணிப்பே அவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. பெண் நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்புல திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதினான்கு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெறும், பல தொகுதிகளில் டெபாசிட்டை இழக்கும், பெரும்பாலான இடங்கள்ல திமுக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படும் அப்படிங்கிறது அவர்கள் நடத்திய கருத்து கணிப்பே அவர்களுக்கு சொல்லிவிட்டது. இப்ப திமுகவுக்கு தூக்கம் வருமா? ஏற்கனவே அவர்கள் தேர்தலுக்கு போட்ட பட்ஜெட்டு பத்தாயிரம் கோடி, இன்னும் நான்கு ஐந்தாயிரம் கோடியை கூடுதல் நிதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒதுக்க திமுக திட்டம் செய்திருக்கிறதா.
இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்க, கரூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு தொகுதி சட்டமன்ற தொகுதி, கரூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதியும் இப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறது. கரூர் மாவட்டத்தில் உள்ள கரூர், அரவக்குறிச்சி, பத்மநாபபுரம், குளித்தலை இந்த நான்கு சட்டமன்ற தொகுதியிலும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தொகுதியில் கூட திமுக வெல்ல வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை அந்த கருத்து கணிப்பு அவர்களுக்கு காட்டியிருக்கிறது. இதில் அதிர்ச்சி அடைந்து போன திமுக மிகப்பெரிய அளவுல விளம்பரத்துறையில மிகப்பெரிய அளவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவர்கள் திமுகவையும் திமுகவினுடைய முக்கிய நபர்களையும் சோசியல் மீடியாவில் விளம்பரம் செய்வதற்கு தயாராயிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர்கள், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பாளர்கள், இவர்களினுடைய தேர்தல் வாக்குறுதிகள், இவர்கள் ஏற்கனவே தேர்தலில் செய்த சாதனைகள் எல்லாவற்றையும் சோசியல் மீடியாவில் விளம்பரம் கொடுப்பதற்கு பல கோடிகளை இவர்கள் கொட்ட இருக்கிறார்கள். பல கோடிகள் என்றால் பத்து கோடியோ இருபது கோடியோ இல்லை அன்பு உறவுகளே, குறைந்தது ஐநூறு கோடி ரூபாய் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சோசியல் மீடியாவுக்கு மட்டுமே ஐநூறு கோடிக்கும் மேல செலவு செய்ய திமுக திட்டம் வகுத்திருக்கிறதாம். இது இது எப்பொழுது நடந்ததுன்னா, கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விஜயனுடைய பரப்புரையில அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களமே மாறி இருக்கிறது. விஜய் அவர்களுக்கு அந்த கரூர் பிரச்சனைக்கு முன்பு பனிரெண்டு விழுக்காடு வாக்கு, பத்து விழுக்காடு வாக்கு, சீமானை விட அதிக வாக்கு, இப்படிதான் எல்லா பத்திரிகையாளர்களும் எல்லா விமர்சகர்களும் முன்வைத்தார்கள். ஆனால் அந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு அது அப்படியே தலைகீழாக மாறி இன்று விஜய் அவர்கள் இப்பொழுது இருபதிலிருந்து இருபத்தி நான்கு விழுக்காடு வாக்கு விஜய் பெறுவார் என்ற ஒரு அதிர்ச்சிகரமான கருத்து கணிப்பு திமுக நடத்திய கருத்து கணிப்பிலேயே வெளியாகியிருக்கிறது. இதுதான் திமுகவிற்கு சொல்ல முடியாத ஒரு சோதனையாக அமைந்திருக்கிறது. இந்த சோதனையிலிருந்து அவர்கள் மீண்டு வருவதற்கு பெரிய திட்டமாகத்தான் இந்த சோசியல் மீடியாவை இப்பொழுது திமுக கையில் எடுத்திருக்கிறது. இனி ஓரிரு வாரங்கள்ல யார் நீங்கள் சோசியல் மீடியாவை பயன்படுத்தினாலும், யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற பக்கங்களை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது, நீங்கள் பார்வையிடும் பொழுது, உங்களுக்கு ஒரு யூடியூப் சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னு வச்சுங்க, ஒரு யூடியூப் ஓப்பன் செய்த உடனே திமுகவினுடைய அமைச்சர்கள், திமுகவினுடைய செந்தில் பாலாஜி, திமுகவினுடைய மு க ஸ்டாலின், திமுகவினுடைய உதயநிதி ஸ்டாலின், இப்படி திமுகவினுடைய முக்கிய நபர்களுடைய பெயர்கள்ல விளம்பரம் வரும். அந்த விளம்பரம் முடிந்த பிறகுதான் நீங்க அந்த யூடியூப்ல இருக்கிற அந்த வீடியோக்களையே பார்க்க முடியும். இப்படி ஒரு மிக பிரம்மாண்டமான விளம்பரத்தை திமுக கையில் எடுத்திருக்கிறது.
<laughs> அன்பு உறவுகளே, சர்க்காரியா கருணாநிதி ஆட்சி காலத்துல நடந்த ஊழல், அதை விசாரித்தவர் சர்க்காரியா. இந்த வழக்கில் எல்லா விதங்களிலும் ஊழல் செய்திருக்கிறார்கள் என்பது உறுதியா தெரியுது. ஆனால் இந்த ஊழலை எப்படி செய்தார்கள் என்பதை மட்டுமே கண்டுபிடிக்க முடியல. இது மிகப்பெரிய விஞ்ஞான ரீதியிலான ஊழலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சர்க்காரியா கமிஷன் எழுதிட்டு போயிட்டார். ஏன்னா ஊழல் செய்திருக்கிறது உண்மைதான், ஆனா இந்த ஊழலை விஞ்ஞான ரீதியில் செய்திருக்கிறார்கள், எங்களாலேயே கண்டுபிடிக்க முடியல. இருபதாயிரம் கோடி ரூபாய் பொருட்களை சாதாரண ஒரு செல் அரிச்சிடுச்சு அப்படின்னு சொன்னா ஏத்துக்க முடியுதா? உள்ள இருந்த சர்க்கரை தான் கரைஞ்சி நீரா போயிடுச்சுன்னு சொன்னீங்க, அந்த சர்க்கரையை போட்டு வச்சிருந்த கோணி எங்க அப்படின்னு கேட்டா அதை செல்லரிச்சிடுச்சு அப்படி அப்படின்னு சொன்ன கூட்டம் இந்த திமுக கூட்டம். இதை ஏன் நான் சொல்றேன்னா, ஊழலை செய்துவிட்டு மறைப்பதற்கு எவ்வளவோ பெரிய நாடகங்களை எல்லாம் நடித்தவர் கருணாநிதி. அவருடைய வாரிசுகள் இன்றைக்கு சொல்லியா கொடுக்கணும் ஊழல் செய்வதற்கு. குறைந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு குறைந்தது பதினைந்தாயிரம் கோடி வரைக்கும் செலவு செய்ய திமுக தயாராகி இருக்கிறது. ஆனால் மக்கள் காட்டில் பணமழை பொழியும், மக்கள் காட்டில் பணமழை பொழியும். ஆனால் அதற்கு நீங்கள் மனசாட்சியோடு செயல்பட்டீர்களேயானால் தமிழ்நாடு காணாம போயிடும். வாங்கின பணத்துக்கு வாக்களிக்க போறீங்களா அல்லது உங்களுடைய அடுத்த தலைமுறையை காப்பதற்கு வாக்களிக்க போறீங்களா அப்படிங்கிறத சாமானிய மக்கள் தான் முடிவு செய்யணும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தின் பால் தேர்தல் நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஜனநாயகம் தமிழ்நாட்டில் செத்து பல ஆண்டுகள் ஆகிப்போச்சு. ஜனநாயகம் தமிழ்நாட்டில் செத்து பல ஆண்டுகள் ஆகிப்போச்சு. ஜனநாயகத்தை உயிர்ப்பிக்க எத்தனையோ அரசியல்வாதிகள் வந்துட்டாங்க. ஆனா ஜனநாயகத்தை யாராலையும் உயிர்ப்பிக்க முடியல. இவர்களும் அந்த செத்து போன ஜனநாயகத்தை மீண்டும் சாகடிப்பதற்கே இவர்களும் அரசியல் செய்கிறார்கள். ஆகையால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட ஜனநாயகம் வெல்லுமா அப்படின்னா கேள்விக்குறிதான். பணநாயகம் வெல்லக்கூடாது. பணநாயகம் வென்றால் மக்களை காப்பாற்ற முடியாது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளுவது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.